தஞ்சாவூருக்காக இங்கிலாந்தில் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை எலும்புக்கூடு ஆந்திராவில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் அதனை மீட்டு மீண்டும் தஞ்சைக்கு கொண்டு வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரண்டு எலும்புக்கூடுகளை வைத்து பல்வேறு ஆராய்ச்சிகளை இரண்டாம் சரபோஜி மன்னர் மேற்கொண்ட நிலையில் அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சோழ தேசமான தஞ்சையை சோழர்கள், நாயக்கர்கள், மராட்டியர்கள் ஆட்சி புரிந்து வந்தனர். இதில் சோழர்களுக்கு அடுத்தபடியாக குறிப்பிடத்தக்க அரசாக விளங்கியவர் இரண்டாம் சரபோஜி. அவர் உருவாக்கிய சரஸ்வதி நூலகம் இன்றளவும் உலக பிரசித்தி பெற்று சிறந்து விளங்கி வருகிறது. படிப்பின் மீது தீராத காதல் கொண்ட இரண்டாம் சரபோஜி எண்ணற்ற நூல்களையும் ஓலைச்சுவடிகளையும் சேகரித்து நூலகத்தை உருவாக்கிய பெருமைக்குரியவர். அதிலும் குறிப்பாக எதிர்கால தலைமுறையினர் பயன்பெற வேண்டும் என்று சித்தா, ஆயுர்வேதம், யுனானி உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ நூல்களை தொகுத்தும் ஆய்வு செய்தும் பாதுகாப்பாக விட்டுச் சென்றுள்ளார். இன்றளவும் அதனை பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். ஆங்கில மருத்துவம் மூலமும் மக்கள் பயனடைய வேண்டும் என்று முடிவு செய்த சரபோஜி அது குறித்து படிக்கவும் ஆய்வு செய்யவும் தொடங்கியதாக வரலாற்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மனித உடல் எவ்வாறு இருக்கும், அதன் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்த அவர் அதற்கு மனித எலும்புக்கூடு தேவை என்பதை உணர்ந்தார். அப்போது இந்தியாவில் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மட்டுமே உடலை அடக்கம் செய்யும் நிலை இருந்தது. மன்னர் சரபோஜி நினைத்திருந்தால் உடலை தோண்டி எடுத்திருக்க முடியும். ஆனால் அவ்வாறு தோண்டி எடுக்க முடியாத காலகட்டம் என்பதாலும் அவர்களின் மனம் வருந்தும் என்பதாலும் இதற்கு மாற்று வழி ஒன்றை கண்டுபிடித்தார். எலும்புக்கூடு மாதிரி ஒன்று இருந்தால் போதும் என முடிவெடுத்த மன்னர் சரபோஜி அதை போல் வடிவமைக்க வேண்டும் என இங்கிலாந்தில் உள்ள தனது நண்பர்களின் உதவியை நாடியுள்ளார். இதனையடுத்து இங்கிலாந்தில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்று பத்து காலகட்டத்தில் நூற்று நான்கு கிலோ யானை தந்தங்களால் ஐந்து புள்ளி ஆறு அடி அங்குலத்தில் ஒரு செயற்கை எலும்புக்கூடும், கருங்காலி மரத்திலான மற்றொரு செயற்கை எலும்புக்கூடும் என இரண்டு எலும்புக்கூடுகள் உருவாக்கப்பட்டு இங்கிலாந்திலிருந்து இந்தியாவின் கொல்கத்தாவிற்கு கப்பல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. பின்னர் பலத்த பாதுகாப்புடன் கொல்கத்தாவிலிருந்து மாட்டு வண்டியில் ஒரு வருட பயணத்திற்கு பிறகு தஞ்சை அரண்மனைக்கு அந்த இரண்டு எலும்புக்கூடுகளும் வந்தடைந்தன. இந்த எலும்புக்கூடுகளை வைத்து பல்வேறு மருத்துவ ஆராய்ச்சிகளையும் அவர் மேற்கொண்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
மனித எலும்புக்கூடுகள் நம்ம தஞ்சாவூரில் இருந்தால் என்னன்னு ஒரு நினப்பு வருது. ஆனாக்கா இந்த இங்கே மாடல் வந்து இங்கே இந்தியாவில் கிடையாது. அதனால் அவர் இங்கிலாந்தில் இருக்கிற நண்பர்களிடத்துல ஒரு உதவி கேட்குறாரு, இதுமாதிரி எனக்கு மனித எலும்புக்கூடுகள் ரெண்டு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி. இங்கே இருக்கிற மனித எலும்புக்கூடுகள் வந்து எடுக்க முடியாது. அங்கே உள்ள சிற்பிகள் வந்து அங்கே உள்ள எலும்புக்கூடை மாதிரியாக வச்சு தந்தத்தில் ஒன்று பண்ணுறாங்க. நூற்றி நாலு கிலோவுக்கு மேலே எடை உள்ள ஒரு தந்தத்தில் அஞ்சரை அடி உயரத்துக்கு ஒன்று பண்ணுறாங்க. அதேமாதிரி இன்னொன்று கருங்காலி மரத்துலேயும் பண்ணுறாங்க. அது ரொம்ப சிறப்பாக மிக துல்லியமாக அதை வச்சு அவங்க பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. அங்கே செஞ்சு லண்டனில் செஞ்ச அந்த ரெண்டு எலும்புக்கூடுகளும் கல்கத்தாவிலேருந்து வண்டி வச்சு வண்டி மூலியமாக தஞ்சாவூர் கொண்டுட்டு வந்து இங்கே தன்வந்திரி மகால் மருத்துவ ஆராய்ச்சி கூட இங்கே நம்ம சரஸ்வதி மகால்லே ஒரு மூலையில் இருந்துச்சு. அது
சரபோஜி மன்னரின் மறைவுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு காலத்தில் சரஸ்வதி மகால் நூலகத்தில் பணிபுரிந்த ஊழியர்கள் இதன் அருமை புரியாமல் அரண்மனை ஓரத்தில் தூக்கி வைத்துள்ளனர். இந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறாம் ஆண்டு வரை மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்த மனித உடற்கூறு பேராசிரியரும் மருத்துவருமான கிருஷ்ணராவ் ஆய்விற்காக தஞ்சை சரஸ்வதி மகாலுக்கு வந்தபோது இந்த எலும்புக்கூடுகளை விலை கொடுத்து வாங்கிச் சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு டாக்டர் கிருஷ்ணராவ் இடமாற்றமாகி சென்ற போது அந்த எலும்புக்கூடுகளையும் அங்கு எடுத்துச் சென்றதாக தெரிகிறது. தற்போது வரை எலும்புக்கூடுகள் அங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்தியாவிலிருந்து கொள்ளையடித்து எடுத்துச் செல்லப்பட்ட பல்வேறு பொருட்கள் வெளிநாடுகளிலிருந்து மீண்டும் இந்தியாவிற்கு கொண்டு வருவது போல இந்த இரண்டு எலும்புக்கூடுகளையும் ஆந்திர மாநிலத்திலிருந்து மீண்டும் தஞ்சைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் லண்டனில் ஒரு எக்ஸிபிஷன் நடத்துகிறாங்க. மெடிக்கல் எக்ஸிபிஷன் நடத்தும் போது இந்த எலும்பு கூடுகள் ரெண்டையும் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒரு வாடகை மாதிரி கொடுத்து எடுத்துக்கிட்டு போய் டிஸ்பிளே பண்ணி அங்கே ஒரு வாரம் வச்சு திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. இன்னமும் அந்த ரெண்டு எலும்பு கூடுகளும் தஞ்சை லண்டனில் இருந்து கல்கத்தா வந்து தஞ்சாவூருடைய ப்ராப்பர்ட்டியாக இருக்க வேண்டியது இன்றைக்கி ஆந்திரா இருக்கிற மெடிக்கல் காலேஜில் இருக்குது. இது தஞ்சாவூருக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என்று வரலாற்று ஆர்வலர்களும் இங்கே பொதுமக்களும் ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க.